வணக்கம் உங்கள் மாயன் செந்தில்குமார் இன்றைய பதிவு மிக முக்கியம் மருத்துவ பகுதியும் கூட சரவாங்கி எனக்கூடிய முடக்கு வாதம் இந்த அத்திரட்டிஸ் அப்படிலாம் பார்த்திங்கன்னா இதுலேயே ஒரே வெரைட்டியாக வந்துடும் இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத இன்னைக்கு பார்க்க போகிறோம் முடக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எங்கெல்லாம் இன்னும் ஒரு வேலையை செய்ய போகிறோமோ அது வந்து தடங்கப்பட்டுச்சுன்னா அது முடக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இதை உடலில் இருந்துச்சுனாக்கா முடக்கு வாதம்னு சொல்லுவாங்க வாதம் பித்தம் கபம் அதில் அந்த வாதம் வந்து அதிகமாக இருந்துச்சுனாக்கா அந்த வாதத்துக்குள்ளே வந்துடும் ஸோ கேஸ்டிக் தானே அப்படின்னு நம்ம அசால்ட்டாக ஆரம்பத்தில் விட்டுருப்போம் அது அ படிப்படியாக படிப்படியாக வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு ஹைப்பர் கேஸ்ட்ரிக்காக மாறி அது வந்து பார்த்தீங்கன்னா ஹையாக உங்களுக்கு ஒரு ப்ரெஷரை கொடுக்கும் அப்போ வந்து என்ன ஆகும்னாக்கா நம்ம மூளையில் ஒரு ப்ரெஷர் ஏற்படுத்தும் அப்போ அங்கே ஆக்சிஜன் லெவல் கம்மியாகிட்டு உங்களுக்கு என்ன ஆகும் கேட்டிங்கன்னா நின்று சுரபிகளை லாக் வச்சிடும் ஸோ சரியான நீரோட்டம் பஞ்சபூதத்தில் நீரோட்டம் காற்று மணல் அந்த சொல்லுவாங்கள கிரவுண்டு எடுத்துன்னு சொல்லுவாங்க அதோட தன்மை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடம்புல ஏறவே ஏறாது ஆகாயம் உங்களுக்கு வந்து ஒர்க் பண்ணவே பண்ணாது ஸோ ஆகும் நடுவில் இடைப்பட்டு காற்று மட்டும் அடைச்சிட்டு அதிகமாக மிகுதினால அப்போ தான் வாதம் வந்து நமக்கு லாக் ஆகும் ஸோ பேரலட்டிக் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு அனுதலில் தான் வந்து நிற்கும் ஸோ நமக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த முடக்கு வாதத்தை எப்படி செய்தி செய்யலாம் அப்படிங்கிறத முக்கியம் இது ஆயில் தான் முக்கியமாக ஏன்னா எலும்பில் ஒரு உராய்வு இருக்கும் எலும்பில் ஒரு பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக அரிப்பு ஏற்பட்டிருக்கும் பார்த்திங்கன்னா அந்த கரையாம் புத்தில் இருக்கும் அந்த அந்தமாதிரி அரிச்சிருக்கும் ஸோ அப்போ என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு உங்களுடைய கால் முட்டி இல்லைன்னா கை முட்டினாக்கா உங்களுக்கு அழகான ஒரு லூப்ரிக்கன் எப்படி இருக்கணும் ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா உங்களால் இருக்க முடியாது ஸ்க்ராச்சஸ் மாதிரி இருக்கும் அப்போ மேலே இருக்கக்கூடிய மஞ்ச எல்லாம் பார்த்தீங்கன்னா உறிஞ்சி வந்துடும் அதில் வந்து புள்ளி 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 புள்ளியாக ஓட்ட ஓட்டையாக அரிச்சிருக்கணும் செல் அரிச்ச மாதிரி ஆகிருக்கும் அது பார்த்தாலே ஸோ அதுலேருந்து நம்ம வந்து விடுபடுறதுக்கும் அந்த பெயின்லாம் ரொம்ப ரொம்ப அதிகமான ஒரு பெயின் ஸோ அதனால தான் இதுக்கு நிறையா மெடிசன் சொல்லியிருந்தாலும் ஈஸியாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆயிலை மேலே போடும்பொழுது இந்த ஸ்கின் வழியாக உள்ளே ஊடுருவி அந்த முடக்குவாதத்தை சரி பண்ணும் சரவாங்கி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அந்த கையெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே வளைஞ்சிக்கிட்டே போயிட்டுருக்கும் ஃபஸ்ட்டு ஆத்தட்டிஸை ஸ்டார்ட் பண்ணும் அப்புறம் பெயினில் ஆரம்பிக்கும் அப்புறம் பார்த்திங்கன்னா ஜாயின்ஸ் ஜாயின்ஸ் வலிக்க ஆரம்பிக்கும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைஸ் விலை இந்த இதான் சைஸ் அப்படி நேராக இருக்குன்னா வளைய ஆரம்பிச்சிடும் காரணம் என்ன அது இந்த போனில் இருக்கக்கூடிய ஜெல்லிலாம் வத்த ஆரம்பிச்சிடும் அதனால் என்னாகும் போன் வந்து கை எல்லாம் வளைய ஆரம்பிச்சிட்டு பெயின் அதிகமாக கொடுக்கும் தொடக்கூட முடியாது ஸோ இதை வந்து சரவாங்கி அப்படின்னு சொல்லுவாங்க இதெல்லாம் வந்து ஈஸியாக குரு குண பண்ணலாம் ஆனால் அது கொஞ்சம் ரெகுலர் மெடிசன் இருக்கணும் இன்றைக்கி கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்துட்டு ஐயோ உடனே சரியாகணும்னா அடுத்தடுத்த மெடிசின் தேவாங்க நாற்பத்தெட்டு நாள் கரெக்டாக நம்ம அதை எடுத்துட்டோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அந்த வீரியம் குறைஞ்சி படிப்படியாக இந்த சரவாங்கி என்ற வியாதியிலேருந்து வெளில வந்துடலாம் இந்த வளைஞ்சி போன கை எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெயை மேலே போட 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 நார்மலுக்கு வரும் இன்டேக்காக நீங்கள் வந்து அவசியம் கருப்பு கவுனி ரைஸ் எடுத்தாகணும் கருப்பு கவுனி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது அது அரிசி மட்டும் இல்லை மகா மருந்து லைட்டாக என்ன பண்ணிட்டீங்கன்னா கருப்பு கவுனி அரிசியை ரவா பக்கத்தில் அடித்து வச்சுக்கிட்டு நீங்கள் காலையில் ஒரு கஞ்சி இல்லைனா இட்லி இல்லைனா தோசை அதில் மிக்ஸ் பண்ணி அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சிங்கனாலே போதுமான விஷயம் இது அவ்வளோ சூப்பராக உங்களுக்கு போனில் ஒரு அவ்வளோ பெரிய கால்சியத்தை கொடுக்கும் அதே மாதிரி ஒரு ஸ்ட்ராங் கொடுக்கும் பெயினை ரிலீஸ் பண்ணி கொடுத்துரும் இது உள் உணவாக எனக்கு வந்து கருப்பு கவனி எடுத்துக்கணும் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆயில் இந்த ஆயில் எப்படி எடுத்துக்கலாம் எப்படி செய்யலாம் நாட்டு மருந்து கடைக்கு போங்க அங்கே பிண்ட தைலம்னு ஒன்று இருக்கும் பிண்டம் என்றால் தேகம்னு அர்த்தம் அண்டத்தில் உள்ளதை பிண்டத்தில் கண்டேன் அப்படிம்பாங்க இல்லையா அந்த பிண்டத்தில் அப்படின்னா பிண்டத்திற்கான ஒரு தைலம் தான் பிண்ட தைலம் அப்படின்னு சொல்லுவாங்க இதை நீங்கள் நாட்டு மருந்தில் வாங்கி வச்சுக்கிட்டு அதோடு நம்ம சேர்க்க வேண்டிய இன்னொரு ஆயில் என்னன்னு கேட்டிங்கனாக்கா நம்மளுடைய இந்த மஸ்டர்ட் ஆயில் அப்படின்னு சொல்லுவாங்க கடுகு எண்ணெய் அது ரொம்ப ரொம்ப ஈஸியாக அவங்களுடைய ஆத்தர்டீஸ் இந்த சிறை வாங்கிங்கிற விஷயங்கள்லாம் அழகாக பேலன்ஸ் பண்ணணும் ஸோ இந்த எண்ணெயோட இப்போ இந்த எண்ணெய் ஒரு கால் லிட்டரை வாங்கி ஊற்றி வச்சுக்கிறீங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு கடுகு எண்ணெய் அதே லெவலில் எடுத்துக்கணும் அதே மாதிரி விளக்கெண்ணையும் அதே லெவலில் எடுத்துக்கணும் ஸோ ஈக்குவல் விளக்கெண்ணெய் கடுகு எண்ணெய் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நான் நாட்டு மண்டுக்கடையில் வாங்கி வச்சுருக்கக்கூடிய பிண்டத்தைலம் இந்த மூணையும் மிக்ஸ் பண்ணுங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு லைட்டாக சூடு பண்ணி நீங்கள் எங்கெங்கெல்லாம் இந்த கையிலலாம் அத்திரட்டிக் ஸ்பெயின்ல இருக்கிற இடத்துல போட்டாலே போதுமான விஷயம் அற்புதமாக வேலை செய்யும் இதை வந்து இதோட நீங்கள் ஆலிவ் ஆயில் சேர்த்துட்டு இன்னும் மிருகம் இருக்கும் ஆலிவ் ஆயில் வந்து பார்த்திங்கன்னா அது நம்ம ஸ்கின்ல ஈஸியாக ஊடுருவ செய்யும் ஸோ அதனால் ஆலிவ் ஆயிலும் சேர்த்துக்கலாம் தப்பு கிடையாது ஸோ இந்த நாலு ஆயிலும் நீங்கள் சேர்த்திங்கனாலே உங்களுக்கு மிருதுவாகவும் உங்கள் கை மாறும் ஸ்டிஃப்னஸ் இருக்கக்கூடிய அவங்க போன் இருக்குது பார்த்தீங்களா அதுக்கு வந்து லூப்ரிகன் கிடைக்கும் கை இப்படி மாட்டிக்கும் ஸ்டிஃப்பாகவே இருக்கும் சில பேர் இருக்கலாம் அவங்களுக்குலாம் இந்த போட் மேலே போடணும் சில பேர் போட்டு இருப்பாங்க அது மேலே கூடாது அந்த ஆயிலை போட்டு விட்டுட்டு லைட்டாக லைட்டாக ஒரு மசாஜ் பண்ணிவிட்டு விட்டுட்டிங்கனாலே போதும் இதை ரெகுலராகவே நம்ம தூங்க போதும் இல்லை வீட்டில் சும்மா இருக்கும்போது இந்த ஆயில் போட்டாலே போதுமான விஷயந்தான் இந்த முடக்குவாதத்திற்கு மிகவும் முக்கியமான எடுக்க வேண்டிய கீரை எங்க கேட்டிங்கன்னா முடக்கத்தான் கீரை அதான் எனக்கு தெரியுமே சார் முடக்கத்தான் கீரையோடு நீ ஒன்று முக்கியமான ஒரு பொருள் ஆட் பண்ணணும் அதுதான் ஏலக்காய் ஏலக்காய் எல்லாம் நினச்சிப்போங்க வாசனை திரவியம் அப்படின்னு சொங்க அப்படி கிடையாது நரம்புகள் எலும்புகள் அதில் இருக்கக்கூடிய மஜைகள் இது எல்லாத்தையும் சீவ் பண்ணக்கூடிய சக்தி ஏலக்காய் உண்டு ஸோ அப்போ என்ன பண்ணுறோம் முடக்கத்தான் கீரையோடு ஏலக்காவை சேர்த்து அரைச்சி வச்சுக்கணும் அந்த முடக்கத்தான் கீரையை நீங்கள் வந்து காய வச்சு பவுடராக வச்சுக்கலாம் இல்லை சூப்பு மாதிரியும் எடுத்துக்கலாம் முடக்கத்தான் கீரையை அரைச்சு நீங்கள் தோசையில் பயன்படுத்திக்கலாம் இல்லை பவுடராக எடுத்துக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா எதில் சேர்த்தாலும் அந்த ஏலக்காவும் சேர்த்துக்கணும் ஏலக்காய் சேர்க்கும் பொழுது நல்லா உங்களுக்கு வாசமாகவும் இருக்கும் அதேமாதிரி ஊடுருவி வேலை செய்யும் எங்கெங்கெல்லாம் முடங்கி கிடைக்கிறதோ நரம்புகள் அதை எடுக்கக்கூடிய சக்தி இந்த முடக்கத்தானுக்கு உண்டு ஸோ அப்போ ஏலக்காவோட சேரும் பொழுது அது அதீத சக்தியாக மாறும் ஸோ முடக்குவாதத்தில் கஷ்டப்படுறவங்கலாம் இன்றைக்கி ரொம்ப அதிகம் அதனால் முடக்குவாதத்தை அசால்ட்டாக நினச்சிடாதீங்க கேஸ்ட்ரிக் முதல் அசால்ட்டாக எடுத்துடக்கூடாது இந்த கேஸ்ட்ரிக் தான் மொதல் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும் அப்போ வயிறு எவ்வளோ பிரச்சனையை கொடுக்குறது பாருங்களேன் நமக்கு இந்த பையனையும் தாங்க முடியாது கான்ஸ்டிபேஷனும் வந்துடும் அதெல்லாம் காரணம் ஹீட் எல்லா காரணங்களும் இந்த ஹீட்டில் தான் வந்து அமைதுங்கிறதுனால ஹீட்டை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் தேங்காய் பால் அமிர்தம் அமிர்தம்னே சொல்லலாம் ஒரு தாய்ப்பாலுக்கு இணையானது இந்த பால் இது எல்லாத்தையும் எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா காலையில் பால் வந்து நல்லா புழிஞ்சு எடுக்கணும் ஹீட் பண்ணி எடுத்துக்க கூடாது தேங்காய்பால் நல்லா புழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு டம்ளர் தேங்காய்பால் ரெண்டு சிட்டிகை மஞ்சள் மிக்ஸ் பண்ணி குடிச்சிருங்க இந்த மஞ்சள் வந்து அழகாக உள்ளே இருக்கக்கூடிய பேக்டீரியாஸ் இந்த போஸ் பார்த்தீங்களா அந்த அரிச்சு இருக்குது பார்த்திங்களா பேக்டீரியாஸ் அது எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுத்துரும் அங்கே இருக்கக்கூடிய வைரஸ் இருக்காது பேக்டீரியாட்டு இருக்கார் அதனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சீக்கிரம் கியூர் கிடைக்கும் ஸோ பால் மிக மிக நல்லது பால் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு கொலஸ்ட்ரால் கிடையாது சமைக்காத வரை சமைச்சிங்கன்னா தான் கொலஸ்ட்ரால் ஸோ அப்போ ச பச்சையாக எடுத்துக்கும் பொழுது அதுவும் தெர்மரிக் சேரும் பொழுது அவங்களுக்கு கேஸ்ட்ரிக்கோ இல்லை செரிக்காமல் போகிறதோ எதுவுமே இருக்காது ஸோ அதனால் பச்சையாக எடுக்கும் பொழுது மிக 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 உன்னதமான ஒரு மருந்தாக கருதப்படுகிறது இதை ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா செரவாங்கி சுத்தமாக அழகாக கொஞ்சம் கொஞ்சமாக நார்மலுக்கு வர ஆரம்பிச்சு நீங்கள் ஒரு நல்ல ஒரு லைஃப்க்கு வந்துடுவீங்க அதேமாதிரி இந்த எண்ணெய் அதே மாதிரி கொடுக்கக்கூடிய கருப்பு கனி கவனி அரிசி அதேமாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு முடக்கத்தான் கீரை வித் இலக்காய் இது அழகாக அழகாக கிராஜுவலாக ஃபுட் மாதிரி எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வரலாம் பெயின்னா சாதாரணமாக இருக்காது அவங்களெல்லாம் வந்து நீங்கள் உங்கள்கிட்ட போய் கேட்டால் தான் தெரியும் இந்த மாதிரி மெடிசன் முன்னோர்கள் பார்த்து பார்த்து செஞ்ச விஷயங்கள் தான் எளிமையான முறையில் மிகப்பெரிய வியாதியை தீர்த்து வைக்க முடியும் இதனால் போட்டு கஷ்டப்படுத்திக்காதங்க எங்கெங்கெல்லாம் பெயின் இருக்கோ ஜாயின்ட் பெயின்ஸ்க்கெலாம் இந்த ஆயில் பண்ணி பண்ணலாம் பெரியவங்க வயசானவங்க எல்லாம் இருப்பாங்க கண்டிப்பாக மூட்டு வலி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க மூட்டு வலிக்கெல்லாம் கூட இதை அழகாக பயன்படுத்தலாம் எங்கெங்கெல்லாம் பெயின் கில்லராக பயன்படுத்தலாம் இந்த எண்ணெய் வந்து சாதாரண விஷயம் கிடையாது இந்த நாலு எண்ணெயும் அழகாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் லைட்டாக சூடு பண்ணி மட்டும் போட்டால் ரொம்பலாம் கொதிக்க வைக்கக்கூடாது மிதமான சூட்டில் நீங்கள் போட்டு பாருங்கள் ரொம்ப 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 வாதம் பித்தம் கபத்துலேருந்து வாதத்தை உறிஞ்சி எடுத்துரும் முட்டிலாம் போட்டால் வாத நீர் சில பேருக்கு இருக்கிற நீர் வந்துடும் ஸோ பிண்ட தைலத்தோட இந்த எண்ணெய் எண்ணெயெல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஒரு நல்ல ஒரு நல்ல நல்லா குழக்கலப்பெல்லாம் இருக்காது அழகாக நம்ம உடம்பே ஹீட் தானே ஆட்டோமேட்டிக்காக உறிஞ்சி எடுத்துடும் அதனால் லைட்டாக தொடச்சிட்டாலும் சரி இந்த மாதிரி அழகாக சில பேர் ஐயோ எண்ணெயெல்லாம் பிசு பிசு பார்க்குன்னு பயப்படாதீங்க நமக்கு க்யூர் தான் முக்கியம் ஸோ ப்யூரான நல்ல எண்ணெய்களை வாங்கி உள்ளே வச்சுக்கோங்க உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்